செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு, பாடசாலை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வீதியை கடக்க முற்பட்ட யாழ் இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் யூடியூபர் தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. காட்டுப்பகுதியில் உரப்பையில் கட்டி வீசப்பட்ட ஆண் குழந்தை சடலமாக மீட்பு. முல்லைத்தீவில் மீட்கப்பட்ட ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள். முதியவர் மீது தாக்குதல், காப்பாற்ற சென்ற தந்தை கொலை. மக்கள் பார்வைக்கு வெளியாகிறது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட 6000 ரூபாய் பெறுமதியான செலவு சீட்டுகளின் செல்லுபடியாகும் கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான செலவு சீட்டுகளின் கால எல்லையானது நேற்றைய தினத்துடன் நிறைவடையவிருந்தது. இதன்படி மாணவர்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு குறித்த கால எல்லையானது எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் இடம்பெற்ற வீதி விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் நேற்றைய தினம் வீதியை கடக்க முற்பட்ட வேளை ஹயஸ் வாகனம் மோதியதில் இளைஞன் உயிரிழந்துள்ளார். விபத்தை அடுத்து சாரதியை கைது செய்துள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சித்திரை புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்காக வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் 10ஆம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 21ஆம் திகதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார கால பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பில் சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக 15,750 ரூபாவால் அதிகரிக்கவும், தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யாழ் யூடியூபர் கிருஷ்ணாவுக்கான பிணை மனு கோரலுக்கு நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபருக்கு வழக்கு நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் இது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட நீதிமன்றம் வழக்கை எதிர்வரும் 19ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளது. இதேவேளை யாழில் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் தகர்த்தல் பத்திரம் மூலம் பிணை மனு கோரி நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு இடம்பெற்றது. இந்நிலையில் வழக்கானது எதிர்வரும் 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள மொரக்கொட்டான் சேனை காட்டியாண்டி பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் குழந்தையொன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தை இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண் குழந்தையொன்றை பெற்றெடுத்த பெண் ஒருவர் அந்த குழந்தையை உரைப்பையில் கட்டிக்கொண்டு சென்று அதனை சந்திவெளி போலீஸ் நிலையத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் கொண்டு மொரக்கொட்டாஞ்சேனை காட்டியண்டி பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ள நிலையில் இன்று காலை சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வந்தனர். குழந்தை சம்பவ தினமான இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு காட்டுப்பகுதியில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முல்லைத்தீவு காவல்துறையினரால் சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் குறித்த துப்பாக்கி ரவைகள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரப்பையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த உரப்பையில் மீட்கப்பட்ட 1400 T56 ரக துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்திருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் பிரதேசத்தில் பொல்லாள் மற்றும் கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்டு தந்தையொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மாவத்தகம போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை சம்பவம் மாவட்ட போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட வேவுட பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 45 வயதுடைய தந்தையொருவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொலை செய்யப்பட்ட தந்தையின் வீட்டிற்கு அருகில் சென்ற கும்பல் ஒன்று முதியவர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதனை அவதானித்த தந்தையும் மகனும் குறித்த முதியவரை காப்பாற்றுவதற்கு முயன்றபோது கும்பல் தந்தையை பொல்லால் மற்றும் கூரிய ஆயுதங்களினால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். காயமடைந்த தந்தை மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்துரைத்த பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். நாட்டில் தற்போது எவ்வாறான பொருளாதார கொள்கை செயற்படுத்தப்படுகிறது என்பதை அரசாங்கம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார ரீதியில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்திற்கு முழுமையான ஆதரவு வழங்குவோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடாளுவிய ரீதியில் போட்டியிடுவோம். பெரும்பாலான தொகுதிகளை நாங்கள் கைப்பற்றுவோம். உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தில் இருந்து முழுமையாக அதிகாரத்தை கைப்பற்றுவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகள் நாட்டிற்கு பொருத்தமற்றவை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேர்தல் மேடைகளில் அழுத்தமாக குறிப்பிட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அதே கொள்கையை நடைமுறைப்படுத்தியுள்ளார். 75 ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சிக்கும் ஜனாதிபதி உட்பட ஆளும் தரப்பினர்கள் இலவச கல்வியையும் இலவச சுகாதார சேவையையும் பெற்றுக்கொண்டதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை எத்தன்மையானது என்பதை ஆட்சியாளர்கள் எடுத்துரைக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனை போலீசார் நாடு முழுவதிலும் தேடுகின்றனர். நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் போலீசார் சிவில் உடையில் அரசியல்வாதிகளின் வீடுகளை சோதனை செய்கிறார்கள். போலீஸ் திணைக்களம் சுயாதீனமாக செயற்படுகிறதா என கேள்விக்குறியாக காணப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார்.